Dinamalar viewers எல்லாருக்கும் ஒரு ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேச போகிற டீம் பற்றி சொல்லணும்னா, அறிமுக இயக்குனர் CS Karthikeyan இயக்கத்தில் AshokSelvan, MeghaAkash மற்றும் பலர் நடித்து விரைவில் வெளிவர போகிற படம் சபாநாயகன். இந்த படம் பற்றி இந்த டீம் கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை பேசலாம் வாங்க.
என் பேர் CS Karthikeyan. நான் கமல் சார்ட்ட வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணேன் விஸ்வரூபம் அண்ட் 1 and 2 மூவிஸில். இப்போது தனியாக படம் பண்ணலாம்னு சொல்லி வெளியே வந்து I'm done this movie Sabanayagan படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கேன். படம் வந்து எல்லாத்துக்கும் என்டர்டைன் பண்ணணும், ஒரு மாதிரி சந்தோஷமாக எல்லாத்துக்கும் ரிலேட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அது என்ன ரிலேட் பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ்லாம் விஷயங்கள் நல்லாவே ரிலேட் ஆகணும்னு ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே தோணும். ஸோ அதனால் வந்து அந்த ரிலேட்டபிலிட்டி, இந்த ப்ரோமான்ஸு அண்ட் எல்லாத்தையும் சிரிக்க வைக்கணும்னு தான் மெயின் இன்டென்ஷன் இருந்துச்சு.
ஓகே.
ஸோ அதை வச்சு தான் அந்த ஸ்கிரிப்ட் எழுதினேன்.
இந்த படம் ஆக்சுவலி காலேஜுக்கே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம். அதான் இன்டென்ஷன் ஆக்சுவலாக. நான் படித்த காலேஜ், நான் படித்த ஸ்கூல் தான் ஷூட் பண்ணேன்.
அப்படியா?
ஆமாம்.
ஓகே.
ஸோ that எனக்கு வந்து அந்த ஸ்கிரிப்டில் வந்து எங்கே ஷார்ட் வச்சா அழகாக இருக்கும்னு தெரியும், எங்கே ஈஸியாக கேப்சர் பண்ண தெரியும். ஸோ அதனால அந்த கிரவுண்ட்ஸ் ஈஸியாக அண்ட் மோரோவர் அங்கே போய் எடுக்கும்போது உண்மையிலேயே உங்களுக்கு வந்து அந்த கோயம்புத்தூர் ஃபீல் அவங்களுக்கு வந்துருது. அண்ட் அதே மாதிரி ஈரோடு ஃபீல் அவங்களுக்கு வந்துருது.
ஓகே.
நாங்கள் தான் உட்காந்து எடுக்கிறோம்னு சொல்லி.
அதான் படம், இந்த படமே டோட்டலாக வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற மக்களும்
ஆமாம், ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சென்னையாக இருக்கும். நம்ம எடுத்த இடம் அந்த மாதிரி. ஏன்னா ஒரு அன்பு பாசம் எல்லாமே தெரியணும். அண்ட் ஜென்ரலாகவே அந்த அந்த பாஷையில் நான் நிறையவே இருக்குது.
ஓகே.
அதனால்
ரொம்ப நல்ல ஒரு ஃபஸ்ட்டு படமே வந்து ரொம்ப ஒரு ஃபீல் குட் படம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது.
ஆமாம், சந்தோஷம் சந்தோஷம்.
All the very best sir.
Thank you, thank you so much, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் ஸ்ரீராம் கிருஷ். ஸோ நான் வந்து நடிப்பு வந்து 2013லேருந்து பயிற்சி எடுத்துகிட்ருக்கேன். 2017ல் கூத்துப்பட்டறைக்கு போயிட்டு அதுக்கு தனியாக பிரத்யேகமாக நடிப்பு பயிற்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். சர்டிஃபைட் ராஸ்கல்ஸ் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலில் லோகேஷ் அப்படின்னு ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கார்த்திக் சார் தான் வந்து இந்த கேரக்டர் வந்து சபாநாயகன் மூவியில் சிவா கேரக்டருக்கு வந்து மேட்ச் ஆகுது, அவங்கள வந்து ஆடிஷன் கூப்பிடுங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ கார்த்திக் சார் ஏடி எல்லா முன்னாடியும் வந்து ஏடிஸ் முன்னாடி வந்து நான் சிவா கேரக்டருக்கு ஆடிஷன் பண்ணி அப்படி தான் இந்த ப்ராஜெக்டில் நான் வந்தேன். ஸோ இந்த படத்தில் நான் ஸ்கூல் போர்ஷனில் வந்து மேஜராக வந்து ப்ளே பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் அசோக் அண்ணா கூட ஒர்க் பண்ணது, ப்ளஸ் அருண் கூட ஒர்க் பண்ணது, அனீஷ், ஜெய்சீலன், இன்னும் நிறைய பேரோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். படம் வந்து டிசம்பர் 22 ரிலீஸ் ஆகுது. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பயங்கரமாக எஃபோர்ட் போட்டு இந்த ஸ்கூலோட இன்னசென்ஸு, அப்புறம் அந்த யங் ஏஜுக்கு உண்டான இன்னசென்ஸ்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Love make to do crazy திங்ஸா? எல்லாம் நீங்கள் பேசுகிற டைலாக்ஸ்லாம் எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்று அப்படியே மனசில் போய் அப்படியே உட்காந்த மாதிரி இருந்தது.
Thank you, thank you. என் பேர் அருண். நான் வந்து நானும் 2014 டைம்லேருந்து ஆக்டிங்க்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நக்லைட்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நக்லைட்ஸில் நம்ம ஆக்டராக இருந்தோம். ஸோ நக்லைட்ஸில் நிறையா வீடியோஸ், இந்த ஸ்கூல் வீடியோஸ், அந்த மாதிரியான காலேஜ் வீடியோஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது பேச்சுலர் படம் வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்துட்டு கார்த்திக் சார் ஒரு நாள் கூப்பிட்டு இந்த மாதிரி ஆடிஷன் பண்ணாங்க.
பயங்கர ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு ஆடிஷனு. நிறைய நிறைய கேரக்டர்ஸுக்கு ஆடிஷன் பண்ணேன். அப்புறம் அவர் வந்துட்டு சரி இந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாரு. ஸோ அது பண்ணும்போதே ரொம்ப த்ரில்லிங்காகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு அந்த கேரக்டர் ஃபுல்லாக பண்ணும்போது. ஸோ இங்கே சொன்ன மாதிரி அசோக் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸாக நடிச்சிருக்கோம். நாங்கள் ஒரு கேங்கு. இது போக இப்போ கேங்ஸ் நிறைய கேங்ஸ் இருக்குது. அண்ட் இப்போது இது எல்லோரும் முன்னாடி இப்போ நாங்கள் உட்காந்து உங்கள் எல்லோரும் முன்னாடி உட்காந்துட்ருக்கோம். பின்னாடி ஒரு பெரிய டீம் இதுக்காக ஒர்க் பண்ண ஒரு டீம் இருக்குது. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே இந்த இடத்துல நான் thanks சொல்லிக்கிறேன்.
வணக்கம், என்னோட நேம் அனீஷ் சிவசண்முகம். நான் வந்து காலேஜ் முடிச்சதுலேருந்தே வந்து ஆக்டிங்கில் ரொம்ப இது இருந்தங்காட்டி ஏதாவது பண்ணணும், ஆக்டிங் போகணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது வந்து நக்லைட்ஸில் ஆரம்பித்தேன். லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாக நக்லைட்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் எந்த இடத்துல கார்த்திக் சாருக்கு என்ன ரொம்ப பிடிச்சது, இந்த கேரக்டருக்கு போடலான்னு தோணுச்சுன்னு தெரில. பட் அவர் வந்து என்னை ட்ரஸ்ட் பண்ணி வந்து நவீன் ஒரு கேரக்டர் வந்து இருக்குது, நீ பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் ஸ்கூல் போர்ஷன்ஸில், அது மெயினாக ஹாஸ்டல் போர்ஷன்ஸில் என்னோடய கேரக்டர் ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்கும். கம்மி ஸ்க்ரீன் ஸ்பேஸாக இருந்தாலும் ரொம்ப ஸ்வீட் அண்ட் நீட்டாக வந்து இருக்க மாதிரி இருக்கும். எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க நம்புகிறேன். அண்ட் அப்படியே போய்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப நன்றி, thank you so much.
All the very best. So உங்களை பற்றி சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜெய்சீலன் சிவராம். ஃபஸ்ட்டு படம் வந்து நமக்கு நிறைய விஷயம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க, ஆர் மேபி ஜஸ்ட் நம்ம வந்துட்டு போயிடுவோம் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சேன். பட் இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து ஹீரோ, ஐ மீன் ப்ரோட்டகனிஸ்ட் எவ்வளோ டிமாண்ட் இருக்கோ அதே அளவுக்கு வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ்க்கும் நல்ல டிமாண்ட் இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு படம் எத்தனை பேருக்கு அந்த கொடுப்பனை கிடைக்கும்னு தெரியாது. ஸோ அந்த சான்ஸ் வந்து எனக்கு எங்கள் டேரக்டர் தான் கொடுத்தாரு. Thank you very much sir. So இந்த படத்தில் நான் ஜஸ்ட் நடிச்சு போயிடுவேன்னு தான் நினச்சேன். பட் இந்த படத்து மூலமாக எனக்கு ஒரு ஃபேமிலியே கிடைச்ச மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. Because நாங்கள் அந்த படம் முடித்த பிறகு இன்றைக்கி வரைக்குமே நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்ல டச்சில் இருக்கோம். So thank you very much sir.
nice.
So இந்த படம் December 22 release ஆகுது. உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறோம். Thank you very much.
School uniform போர்ஷனில் நடிச்சதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
பெருசாக இது இல்லை, because நான் எனக்கு இப்போ 23 வயசு தான் ஆகுது.
ம்.
நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஸ்கூல் முடிச்சு,
ஆ.
இப்போ தான் ஸ்கூல் முடிச்சிருந்தேன். அண்ட் நான் படம் பண்ணுறப்போ கூட நான் காலேஜ் பிஜி ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஸ்டூடெண்ட் லைஃப்லேயே தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஸோ எனக்கு வந்து பெருசாக இது ஒர்க் பண்ணுற மாதிரி இல்லை.
ஓகே.
ஆனால் மற்றவங்க எல்லாருமே வந்து நிறையா ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
ம்.
Because senior சிட்டிசனாக வாழ்ந்துட்டு
ஆ.
இல்லை, பட் எல்லா சீனியர் மாஸ்னா ஐயோ அசோக் சார்.
இந்த டீம்ல யார் சீனியர்னு சொல்றீங்க? அருணா?
ஸோ அவருக்கு தான் பயங்கர ஆக்சுவலி அவர் ரொம்ப ஒர்க் பண்ணார். டெய்லி அவர், நாங்கள்லாம் நல்லா அள்ளி போட்டு சாப்பிட்டுட்டு இருப்போம்.
ம்.
அவர் ஒரு சூப்பு 2 முட்டையை சாப்பிட்டு அப்படியே சாந்தமாக உட்காந்துருப்பார். ஏன்னா அந்த எனர்ஜிலாம் அவர் சேர்த்து வச்சு இந்த டான்ஸாக வருது, அப்புறம் ஸ்கூலில் நல்லா அந்த ஸ்டாண்ட் ஜம்ப் பண்ணி ஓடுறது, அந்த ரிஸ்கியான ஷார்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
ஸோ அவர் ஆக்சுவலி பயங்கரமாக எஃபர்ட் போட்டார். எனக்கு பெருசாக எஃபர்ட் போடுறதுக்குல்ல. ஸோ என்னால் டயலாக்ஸில் ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு மட்டும் என்னென்ன கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன்.
சூப்பர். இந்த படத்தில் AshokSelvan தவிர மற்ற எல்லாரும் நியூ டீம். இந்த கான்ஃபிடென்ட்டே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணி ஏழுலேருந்து இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது பெரிய சவாலான விஷயம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எப்படி ஒரு தைரியமாக ஒரு டெசிஷன் எடுத்தீங்க? எல்லாருமே நியூ ஃபேஸ் கொண்டு வந்து.
இல்லை, அது நம்ம மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. Because நான் உண்மையிலே சொல்கிறேன், ரைட்டிங் ஸ்ட்ராங்காக இருந்தாலே மேக்ஸிமம் வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும்.
ம் ம் ஓகே.
டைரக்ஷனோட ஜாஸ்தி கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய ஏரியா வந்து ரைட்டிங் தான்.
ம்
ரைட்டிங் நல்லா ஸ்ட்ராங், அந்த கேரக்டர்ஸ் பேசுகிற வார்த்தைகள் கரெக்டாக இருந்தாலே மேக்ஸிமம் வந்து பார்க்கறதுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் தான் என்னோட எழுத்து மேலே இருக்கிற நம்பிக்கை தான் வந்து.
ஓகே.
அண்ட் மோரோவர் இவங்க எல்லாருமே எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸ்.
ஓகே.
அவங்க நான் தான் நான் பார்க்கும்போது நேச்சுரலாக இருக்காங்க தான் பார்ப்பேன். ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த ஃபேக்னஸ் தெரியக்கூடாது.
ம்
நீங்கள் படம் பார்க்கும்போது எல்லாருமே நீங்கள் சொன்ன விஷயங்கள் எனக்கு அதுதான்.
ஓகே.
வெளியில இருந்து எல்லாம் சொன்ன யாருமே ஃபேக்காக தெரியல, எல்லாமே ரொம்ப நடிச்சிருக்காங்க அப்படின்னு.
ம் ம்
அந்த விஷயம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக பை பர்த்டே இருக்கான்னு தெரியல, எல்லாருக்குமே வந்து அந்த விஷயங்கள் இருந்துச்சு.
ம்
அண்ட் அந்த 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 எனர்ஜி நான் டேப் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான்.
ஓகே. சபாநாயகன் பொறுத்த வரைக்கும் ஒரு சோல்மேட், ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ இந்த படம் முழுக்க பேசி ஒரு காலேஜ் தான் மெயின், அதில் உள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், thanks.
So இது சொல்லுங்கள் சார், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களோட பர்சனல் லைஃப்லேருந்து ஏதாவது இன்புட்ஸ் இருக்கா?
இல்லை, பர்சனல் லைஃப் என்ன சொல்கிறேன், உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் இருந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா டாமெண்ட்ரி, கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் எல்லாம் ஒன்றா இருப்போம்.
ம் ம்
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் டாமெண்ட்ரி செக்ஷன்ஸ் எப்படி இருந்ததுன்னு.
ம்
ஸோ அந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி தான்.
ஓகே.
ஸோ அந்த நட்பு இனிமே தொடருது.
ம் ம் ஓகே.
நான் என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கூட பார்த்தீங்கன்னா நேற்று திடீர்னு ஃபோன் பண்ணால் எனக்கு எல்லாருமே நீங்கள் இப்போ ஷோ பார்க்க வரேன்ட்டாங்க. ஸோ அந்த எல்லாம் வேறு வேறு ஊரில் இருக்காங்க, பட் ஸ்டில் தே ஃப்ளைட்டை பிடிச்சி வராங்க.
ஓ. ம் ஓ, சூப்பர் சூப்பர்.
ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே மேலே ஒரு பாசம் இருக்குது. Because அங்கே ஹாஸ்டல் பசங்கனாலே ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்பயுமே காலத்துக்கு எனக்கு தொடர்றாங்க.
ஓகே.
அதனால படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்த ரீசனே அதுதான். Because அந்த ப்ரோமேன்ஸ் எல்லாத்துக்கும் கரெக்டாக நீட்டாக தெரியணும்.
ம் இந்த 3 கேர்ள்ஸில் எந்த கேர்ள் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு போயிருக்காங்க?
And it's a beautiful relationship, friendship. 3 கேர்ள்ஸ் எந்த லைஃப் வந்துட்டு போனாங்களா? க்ரஷ்ன்னு அது இருந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எல்லாமே ஃபேக் ஸ்டோரி தான்.
அப்படியா? ஓகே.
மற்றபடி எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி ஒரு ஈர்ப்பு ஃபர்ஸ்ட் இருக்கும்ல, அந்த ஈர்ப்பு எல்லாத்துக்கும் இருந்தது.
ம்
அதனால தான் சரி ஓகே, லவ் கூட சில பேருக்கு தான் அமையும், க்ரஷ் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இருக்கும். ஸோ அதை அவங்க முதல்ல இது பண்ணலான்னு சொல்லி தான் வந்து அடாப்ட் பண்ணது.
ம் அருண், உங்களோட போர்ஷனில் ரொம்ப டிஃபிகல்ட்டாக ரொம்ப என்ஜாய் பண்ணது எது? டாக்டர் மாதிரி ஒரு சீன் போட்டதா இல்லை எப்படி? எது உங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது? நீங்கள் எதாவது சொல்லணும்னு நினைக்கிற விஷயங்கள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
எனக்கு டிஃபிகல்ட்டாக ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது வந்து அந்த கடைசியில் அந்த ப்ரீ கிளைமேக்ஸில் அந்த போலோ கோயலோன்னு சொல்லி ஒரு அந்த அந்த
அந்த டயலாக் எப்படி நீங்கள் சொன்னீங்க? அந்த பேர்லாம் எப்படி சொன்னீங்க? டப்பிங்கில் ஏதாவது கரெக்ட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன், இல்லை?
டப்பிங்கில் இப்போ மெருகேற்றுறது நிறைய நடந்துச்சு.
ம்
என்னென்னா அது அந்த சீன் எடுக்கும்போது அசோக் அண்ணனுக்கும் ஜெய்சீலனோட போர்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டாங்க. பட் அது எல்லாத்துக்குமே நான் வந்து கவுண்டரை பேசிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஓகே.
காலையிலேருந்து போயிட்டே இருந்துச்சு.
ம் ம்
கடைசியில் அந்த ஒரு 4 மணி 4:30 ஆகும்போது தான் அருணுக்கு அப்படின்னு திருப்பிட்டாங்க.
ம்
அப்போ பேச ஆரம்பிக்கும் போது பிளாங்க் ஆகிடுச்சு. காலையிலேருந்து பெரிய லாங் லென்த்தி டைலாக்ஸாக இருக்குமா, பிளாங்க் ஆகிட்டேன்.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க சார்.
ம். ஓகே.
நான் நினச்சேன் டென்ஷன் ஆயிடுவாங்க, ஏன்னா லைட்டு போகிறதுக்குள்ளே எடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நர்வஸ் ஆகிட்டேன்.
ம் ம்.
அப்புறம் அசோக் அண்ணன், அப்புறம் கார்த்திக் சார், அப்புறம் அவர் பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை, நம்ம அவர் ஃபோக்கஸ் அண்ணன்
ஓகே.
ஆமாம் ஆமாம், பிரசாத்.
பிரசாத் அண்ணன், அவரெல்லாம் அவர் தான் வந்துட்டு அவருக்கு நல்லா பண்ணுவார், அவருக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம்.
எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் கொடுத்தாங்க. நான் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அமைதியாக அசோக் அண்ணன் தான் சொன்னார், பேசி பேசி பார்க்காத, உனக்கு எல்லாமே மைண்டில் தான் இருக்குது, ரிலாக்ஸ் பண்ணிட்டு வா, உன்னால் முடியும்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் வந்து ஒரு 2 டேக்கில் முடிச்சிட்டேன்.
சரி, அந்த புக்கு பேர் எங்களுக்கு ஒரு டைம் சொல்ல முடியுமா?
பவுலோக்கு ஆல்கெமிஸ்ட், தி ஆல்கெமிஸ்ட்.
சரி, ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த தியேட்டரில் போய் பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சமீபத்தில் வந்த நிறைய புது டைரக்டர்ஸ் ஒரு கிரியேட்டிவான ஒரு சப்ஜெக்டோட வந்திருக்காங்க, நல்ல நல்ல கதைகளோட வந்திருக்காங்க. ஸோ இந்த படம் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அவங்க ரொம்ப ஃபன் பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆல் the very best. இந்த டீமுக்கே எங்களோட பெரிய விஷயம் சொல்லணும். ஸோ ஒரு அழகான பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே கொடுத்துருக்கீங்க. Wish all the very best. Thank you so much.
Thank you, thank you so much, thank you sir.